அவரோட பிபியை ஸ்டெபிலைஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஒரு டீம் ஆஃப் டாக்டர்ஸ் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் போராடி அவரை ஸ்டெபிலைஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு எட்டு மணி நேரம் ஆப்ரேஷன், அதாவது பிளாஸ்டிக் சர்ஜன் பிளாஸ்டிக் சர்ஜனோட ஒர்க் வந்து ரொம்ப பெரிய ஒர்க். அவங்க வந்து இருக்கிற முகத்துல உள்ள எல்லா நரம்புகளையும் இணைச்சிருக்காங்க. அப்பதான் அவரோட முகத்தோட கண் கண் மூடுறது, நெத்தி சுருக்கிறது, வாய் திறக்கிறது, சிரிக்கிறது, இந்த சதைகள் எல்லாமே கரெக்டா வேலை செய்யற அளவுக்கு எல்லா நரம்புகளையும் ரொம்ப நுணுக்கமா அதை இணைச்சு அவ- அவங்களுக்கு வந்து ஃபேஷியல் ஸ்ட்ரக்சர்ஸை கரெக்டா கொண்டு வந்து பல லேயரா சூச்சர் போட்டு முக அமைப்பு கொடுத்துருக்காங்க. இஎன்டி டாக்டர் வந்து ட்ரெக்கியான்னு சொல்லக்கூடிய சுவாச குழாயை வந்து கிழிஞ்சிருந்ததை ரொம்ப நுணுக்கமா அதை சரி பண்ணாங்க. அப்புறம் மேக்ஸிலோஃபேஷியல் சர்ஜன் எங்க டீம் வந்து அதை எல்லா எலும்புகளையும் பிளேட்ஸ் மூலமா இணைச்சாங்க. கிட்டத்தட்ட எட்டு பிளேட்ஸ் முகத்துல அவருக்கு இருக்கு. அதுக்கப்புறம் சீரீஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட்ஸ்ல அவருக்கு கடந்த ரெண்டு மாதத்துக்குள்ள பல ட்ரீட்மெண்ட் செஞ்சு அவர் இப்போ இன்னைக்கு பர்ஃபெக்ட்லி நார்மல் சுச்சுவேஷன்ல ஸ்டேஜ்ல இருக்கிறாரு. அவரால் இப்போ எல்லாரும் மாதிரியும் நார்மலா இருக்க முடியுது, நார்மலா பேச முடியுது, நார்மலா சாப்பிட முடியுது. அவர் திருப்பி நார்மல் லைஃப்குள்ள போயிட்டார். இது எல்லாமே.